Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ரொம்ப ஒரு சிம்பிளான டக்குன்னு சாதம் வடித்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு சைடிஷ் ரெடி பண்ணலன்னா இதை ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ் கூட வேண்டாங்க, இதுவே பிசைஞ்சு நல்லா அருமையாக சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி தான் இது. காலையில் பேச்சுலர் கூட டக்குன்னு செஞ்சு ஒரு சாதம் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தாங்க. லேடிஸ்களுக்கும் டக்குன்னு வேலை முடியும் இந்த லஞ்ச் மெனு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் டேஸ்டி குக்கு இருக்குங்க, அதில் எல்லா ரெசிபியுமே கொடுத்துட்ருக்கேன், அதையும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டேஸ்டி குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஒரு பவுலுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எடுத்த பகுதி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் சேர்த்துல நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சி ஜாரில் இருந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்தாச்சுங்க. தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லா கரண்டி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஹீட் ஆகுமோ அவ்வளோ ஹீட்டாக்கி நல்லா எண்ணெயை சூடாக்கி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் பார்த்தாலே தெரியும் நல்லா சூடாகி வர்றது. இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் நல்லா சூடாகி நல்லா புகை வரும் தெரியும். இப்போ இந்த டயத்தில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெய் சூட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டு வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லாவே பொரியுறது உங்களுக்கு தெரியும். இந்த சூட்டோடய அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எண்ணெய் மட்டும் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, ஒரு அருமையான டக்குன்னு நம்ம ஒரு ஒரு பூண்டு வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி போட்டு ஒரு குழம்பு வைக்கிற போல் இந்த மாதிரி போகிற வேலைக்கு போகிற அவசரத்தில் ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு பேச்சுலர் கூட இந்த மாதிரி நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு சாதம் வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு குக்கரில் சாதம் வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்குங்க லஞ்சுக்கு, மதியானத்துக்கு பேச்சுலருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் வீட்டில் லேடிஸ்களுக்கு ரொம்ப அவசரமாக போகிற நேரத்தில் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் ஒரு டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேலைக்கு போகிற பிள்ளைகளுக்கும் பய ரூம் எடுத்து தங்குற லேடிஸ்களுக்குமே இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான லஞ்ச் மன் ரெசிபி தான் பார்த்துருக்கோம்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிம்பிளாக ஒரு டக்குன்னு சாதம் வடித்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க, அந்த மாதிரி சைடிஷ் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டே ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் ரெசிபி, லஞ்ச் காம்போலாம் கொடுத்துருக்கேன். தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.